இங்க போலீஸ் ஒரு திருடனை துரத்திட்டு போகிறாங்க. அந்த திருடனோ தெருவுல இருக்கிற ஒரு பீரோக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறான். இப்ப அந்த பீரோவை ஒரு வீட்டுக்குள்ள கொண்டு போகிறாங்க. இப்ப இந்த திருடன் பீரோல இருந்து வெளியில வந்ததோ அந்த வீட்டுல ஒரு பொண்ணு இருக்கிறத பாத்துடுறான். இப்ப இந்த திருடனோ அந்த பொண்ணை கொல்றதுக்காக தாங்கிட்ட இருக்கிற கத்தியை எடுக்கிறான். ஆனா அந்த பொண்ணோ அமைதியா இருக்கா. அப்புறம் தான் தெரிய வருது அந்த பொண்ணுக்கு கண்ணு தெரியாதுன்னு. அப்ப அந்த பொண்ணுக்கு ஒரு போன் வருது. அந்த போனை எடுத்து பேசின அந்த பொண்ணோ இங்க எல்லாம் நல்லா இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்றா. இப்ப இந்த திருடனோ அந்த வீட்டுல இருக்க பொருளை திருட நினைக்கிறான். அந்த வீடு ஃபுல்லா தேடியும் இவனுக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. அந்த கண்ணு தெரியாத பொண்ணு கழுத்துல ஒரு செயின் இருக்கிறத பாக்குறான். இப்ப அந்த பொண்ணு குளிக்க போறப்ப அந்த செயினை கழட்டி வைக்கிறா. இப்ப அவளுக்கே தெரியாம அந்த செயினை அவன் திருடிடுறான். அடுத்ததா அந்த பொண்ணு குளிக்கிறத எட்டி பார்க்கலான்னு நினைக்கிறப்ப அந்த பொண்ணோ இவனோட கண்ணுல சோப்பு நுரைய ஊத்திடுறா. இப்ப இந்த திருடன் வீட்டை விட்டு வெளியில போகலான்னு கதவை திறக்கிறான். பார்த்தா வெளியில போலீஸ் நிக்கிறாங்க. அப்புறம் தான் தெரிய வருது அந்த திருடன் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக இந்த பொண்ணு கண்ணு தெரியாத மாதிரி நடிச்சிருக்கா அப்படின்ட்டு. இந்த பொண்ணுக்கு போன் பண்ணது ஒரு டெலிவரி பாயா இருப்பான். அந்த பொண்ணு கிட்ட அவன் இப்படி பேசவும் இந்த பொண்ணு ஆபத்துல இருக்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவன் போலீஸ கூட்டிட்டு வந்திருப்பான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.